ராணிப்பேட்டை வேலூரில் புதிதாக இணையும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மாத காலத்திற்கு இலவச குழாய் வழி இயற்கை எரிவாயு இணைப்புகளை வழங்க இலக்கு. மேலும் டெபாசிட் தொகையான 6000 ரூபாய் வாடிக்கையாளர்கள் கட்ட தேவையில்லை என விலக்கு. ஏஜி மற்றும் பி பிராதம் நிறுவன அதிகாரி தகவல். ராணிப்பேட்டை வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 5000 புதிய இலவச குழாய் வழி இயற்கை எரிவாயு இணைப்புகளை வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஏஜி மற்றும் பி பிராதம் நிறுவன மண்டல தலைமை அதிகாரி KR Venkatesan செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த சிஜிடி, சிஎன்ஜி, பிஎன்ஜி இதோட பயன்பாடு என்ன, இது மக்களுக்கு எந்த வகைகளில் வந்து பயன்படும், அதுதான் நம்ம பார்க்குறோம். இப்போது ஏஜிபி நிறுவனம் தமிழ்நாட்டில் வந்து 6 டிஸ்ட்ரிக்டில் வந்து நமக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 3 வந்து நம்ம ராணிப்பேட்டு, வெள்ளூர், திருப்பத்தூர். இப்போ நம்ம ப்ராஜெக்ட் வந்து லாஸ்ட் 2 வருஷமாக ராணிப்பேட்டு, வெள்ளூரில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சிஜிடி சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து சிஎன்ஜின்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது, பிஎன்ஜின்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது. சிஎன்ஜிங்கிறது வந்து கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ், அதாவது அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு. அது வந்து வெறும் வாகனங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். அங்கே வந்து அந்த சிஎன்ஜின்னு சொல்லுவோம். பிஎன்ஜிங்கிறது pipeline natural gas. Pipeline natural gas என்னன்னா, பைப்லைன் வழியாக வீடுகளுக்கு, தொழிற்சாலைகளுக்கு, அப்புறம் கமர்ஷியல், அதாவது ஹோட்டல், இந்த 3 செக்மெண்ட் வந்து பிஎன்ஜியில் உங்களுக்கு கவர் ஆகும். நம்ம அரசு வந்து இப்போ பிஎன்ஜி டிரைவ் கேம்பெயின், அதாவது பிஎன்ஜிஆர்பி, அதுதான் அந்த ஆர்கனைசேஷன். அவங்க வந்து மெயின்லி பிஎன்ஜி, டிபிஎன்ஜி டிரைவ் சொல்லுவோம், டொமஸ்டிக் பைப்லைன் நேச்சுரல் கேஸ். இதோட பெனிஃபிட், அட்வான்டேஜ் என்னன்னா, மிந்தி வந்து ஒரு கனெக்ஷன் வாங்கணும்னா மக்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட், எப்படி எல்பிஜிக்கெலாம் செக்யூரிட்டி ஒரு சிலிண்டருக்கு 2000 ரூபா தரோமோ அதே மாதிரி இதுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் 6000 ரூபா அந்த கனெக்ஷனுக்கு தரணும், ஒரு பிஎன்ஜி கனெக்ஷனுக்கு. இது மக்களுக்கு சீக்கிரம் போய் சேரணுங்கிறதுக்காக ஏஜிபி நிறுவனமானது அந்த செக்யூரிட்டி டெபாசிட்டையே நாங்கள் வந்து எடுத்துட்டோம். இப்போ உங்களுக்கு கேஸ் வேணும்னா நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒரு மாதம் இன்னைக்கு கனெக்ஷன் கொடுத்த நாள்லேருந்து ஒரு மாதம் மக்களுக்கு இலவசமாக கேஸ் வழங்கப்படுகிறது. ஏன்னா அதை வந்து இவங்க எக்ஸ்பீரியன்ஸ், அதை வந்து அவங்க உணர்ந்து பார்க்கணும், அதோட பயன்பாட்டு என்ன, அதோட பெனிஃபிட் என்ன, அதோட சேஃப்டி என்ன, இதை அவங்க போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு மாதம் கேஸும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இது ஒன்லி வெள்ளூர் மட்டும் இல்லை, எங்கள் கம்பெனி எங்கெங்கே நான் சொன்ன 37 டிஸ்ட்ரிக்ட்லும் இந்த மாதிரி ஸ்கீமை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது வேற எந்த ஒரு சிட்டி கேஸ் நிறுவனம் செஞ்ச மாதிரி எனக்கு தோணலை. இதுக்கு நான் என் கம்பெனி ஏஜிபி சிட்டி கேஸுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 7லேருந்து 8 கிலோமீட்டர் வர மாதிரி, மேக்ஸிமம் இல்லை 10 கிலோமீட்டர் வர மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த ஒரு சிரமம் வந்து இனிஷியலாக இருக்கும். ஏன்னா எடுத்தவொடனே வந்து நம்மளால் அவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியாது, அவ்வளோ ஸ்டேஷன் போட முடியாது. ஏன்னா நான் ஸ்டேஷனே போட்டாலும் அவ்வளோ வண்டிக்கு முதல்ல கிடையாது.
ஏன்னா மக்களுக்கு போய் இது சிஎன்ஜினா முதல்ல என்னன்னு தெரியணும். அப்பதான் அதோட பெனிஃபிட் என்னன்னு தெரியணும். அதே மாதிரி நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக வருஷம் வருஷம் எங்களுக்கு பிளான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி 8 வருஷத்துக்குள்ள இது வெறும் வெள்ளூர், ராணிப்பேட் கிடையாது. இது வந்து ஜாகிரபிக்கல் ஏரியான்னு சொல்லுவோம். ஜாகிரபிக்கல் ஏரியாங்கிறப்போ எனக்கு வந்து சித்தூர், வெள்ளூர், கோலார் இந்த 3 டிஸ்ட்ரிக்ட் 3 ஸ்டேட்டும் சேர்ந்தது ஒரு ஜாகிரபிக்கல் ஏரியா. இங்கே 8 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 260 ஸ்டேஷன் போட்டாகணும். இப்போ எல்லாமே கொக்கோ ஸ்டேஷன், அதாவது கம்பெனியால் கட்ட முடியும்னா அவ்வளோ லேண்டு கிடைக்கணும், அதில் நிறையா பர்மிஷன் வாங்கணும், அதுக்கெல்லாம் வந்து டைம் எடுக்கும். மக்களுக்கு இது இமீடியட்டாக போய் சேரணும், பக்கம் போய் சேரணும், அவங்களுக்கு நியரராக இருக்கணுங்கிறதுனால தான் நாங்கள் ஓஎம்சி, அதாவது ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி சொல்லுவோம், HPCL, IOCL, BPCL, இவங்க கூட அக்ரிமெண்ட் போட்டு அவங்களோட பெட்ரோல் பம்ப்லேயே நம்ம ஃபெசிலிட்டியை போட்டுருவோம்.